சிவா திருச்சிற்றம்பலம். குரு வாழ்க, குருவே துணை. பாம்பன் குமர குருதாச திருவடிகள் போற்றி போற்றி. வினை தீர்த்த விநாயகப் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. இன்றைய பதிவில் என்ன பார்க்க போகிறோம்? சுந்தரமூர்த்தி நாயனார் அருளி செய்த ஏழாம் திருமுறையிலேருந்து ஒரு பதிகம் பார்க்க போகிறோம். இந்த பதிகம் எங்கே பாடியிருக்காரு? திருக்கச்சூர் ஆலக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குது? செங்கல்பட்டுலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா சிங்கப்பெருமாள் கோவில் இறங்கிட்டு அங்கேருந்து ஒரு மூன்று நான்கு கிலோமீட்டர் தான் இருக்குது. அப்போ வந்து மலையாக இருந்த சுந்தரர் போகும்போது வந்து பார்த்திங்கன்னா அந்த கோவில் வந்து மலை, இப்போ வந்து சமமாகி சமவெளி கிராமமாக இருக்குது அந்த கோவில் ஊர். பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் அப்போது போய் சுந்தரர் பாடியிருக்காரு. எப்படின்னா சுந்தரர் பார்த்திங்கன்னா பல ஸ்தலங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து பாடல் பாடுவாங்க. இறைவனை வணங்குறதானே அவங்களுடைய வேலையே. இறைவனை வணங்கிட்டு பார்த்திங்கன்னா திருக்கச்சூர் ஆலக்கோவிலுக்கு போகும்போது பல ஸ்தலங்களை வந்து சுற்றிட்டு நடப்பயணம் தானே அப்போல்லாம் போயிட்டு போகும்போது திருக்கச்சூர் போகும்போது சுந்தரருக்கு ப நல்ல பசி பசி வந்துட்டு அந்த பசி மயக்கத்திலே போயிட்டு சுந்தரர் வந்து அங்கே வந்து படுத்துட்டு வரோம் அந்த கோவிலாண்ட. படுத்த உடனே எம்பெருமான் சிவபெருமான் என்ன பண்ணுறாரு, போயிட்டு வீடு வீடாக போயிட்டு அந்த சுந்தரருக்காக சாப்பாடு சாதம் வாங்கியாந்து இறந்து இறந்து சாப்பாடு வாங்கியாந்து எடுத்துகிட்டு வந்து சுந்தரர் கொடுத்து எழுப்பி அவரை சாப்பிட வச்சாராம் அந்த திருக்கச்சூர் ஆலக்கோவில் சிவபெருமான். எவ்வளோ கருணை பாருங்கள், தன்னோட பக்தன் பசியில் இருக்கிறாருன்னு வீடு வீடாக போய் சாப்பாடு இறந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்து பக்தனோட பசியை போக்குனாரு சிவபெருமான். பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த வைபவம் அந்த திருக்கச்சூர் ஆலக்கோவிலில் அந்த வைபவம் சிவபெருமான் போய் வீடு வீடாக சாதம் வாங்குற வைபவம் இன்றைக்கும் நடக்குது, சரிங்களா? அதனால் எம்பெருமான் பார்த்தீங்கன்னா சிவபெருமான் பார்த்தீங்கன்னா அம்மையே அப்பா ஒப்பிலா மணியேன்னு சொல்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி வந்து நம்ம அம் தாயை சிறந்த தயாவான தத்துவனி. ஒரு தாய் தான் உலகத்துக்கே பார்த்தீங்கன்னா தெய்வம் வந்து நேராக வர முடியாதுன்னு சொல்லிட்டு தான் ஒவ்வொரு வீட்டுக்கும் தாயை படைச்சிருக்காங்க. ஏன்னா தாய்க்கு மிஞ்சினது எதுவுமே இல்லைன்னுவாங்க. ஏன்னா தாயை சிறந்த கோயிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை சொல்லுவாங்க இல்லைங்களா? ஏன்னா தாய் தெய்வத்துக்கு ஒப்பானவள் தாய். ஆனால் அந்த தாயோட மேலானவர் சிவபெருமான். தாயை சிறந்த தயாவான தத்துவனே, தாயே சிறந்தவங்க தான். அந்த தாயை விட சிறந்தவர் எம்பெருமான் என் சிவபெருமான், சரிங்களா? அந்த சிவபெருமானுக்காக சுந்தரர் வந்து அந்த அப்பா கொடுத்த அந்த அன்னத்தை சாப்பிட்டுட்டு இந்த பதிகத்தை பாடுறாரு. இந்த பதிகத்தை பாடுறவங்களுக்கு பிறப்பு இறப்பு எதுவுமே இல்லை. எம்பெருமான்கிட்ட சரண், டோட்டல் சரண், சரிங்களா? வாங்க பதிகத்தை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. தலம் பார்த்தீங்கன்னா திருக்கச்சூர் ஆலக்கோவில், பண் கொல்லி கவ்வானம்.
விருந் சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா விருந்திட்டநாதர், சிவபெருமானுக்கு விருந்திட்டநாதர்னு பேர். சரிங்களா? அம் அம்பாளுக்கு வந்து கன்னி உமை அம்மை. அந்த கோவிலோட இன்னொரு தனி சிறப்பு பார்த்தீங்கன்னா மண்ணே மருந்து, மலையே மருந்துன்ற மண்ணே மருந்து. அந்த ஸ்தலத்தில் கொடிமரத்துக்கிட்ட மண் மண் மண்ணு தான் மண்ணு தான் இருக்கும். அந்த மண்ணை எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணியில் போட்டு அந்த மண்ணெல்லாம் அடியில் நின்று அந்த தண்ணியை எடுத்து குடிச்சோன்னாலே நம்ம உடல் நோய் பிணி எல்லாம் தீர்க்கக்கூடியவர். அதனால் மலையே மண்ணே மருந்து அந்த கோவிலில். சரிங்களா? பல சிறப்புகள் கொண்ட திருக்கச்சூர் ஆலக்கோயில் பதிகத்தை இன்றைக்கு பார்க்க போகிறோம். முதுவாய் ஓரி கதற முதுகாட்டெறி கொண்டாடல் முயல்வானே, மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள் தன் மணவாளா, கதுவாய் தலையில் பலினி கொள்ள கண்டால் அடியார் கவலாரே, அதுவே ஆமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே. கச்சேரற ஒன்று அறையில் அசைத்து கடலும் சிலம்பும் கலிக்க பலிக்கென்று உச்சம்போதா ஊரூர் திரிய கண்டால் அடியார் உருகாரே, இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழேழ் பிறப்பும் எனையாள்வாய். அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே, சால கோயில் உளனின் கோயில் அவையன் தலைமேல் கொண்டாடி மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியானெறியானே. கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை ஆல கோயில் கல்லால் நிழல் கீழ் அறம் கட்டுரைத்த அம்மானே. விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத்து ஒளியானே, கடையும் புடைசூழ் மணி மண்டபமும் கன்னி மாடம் கலந்து எங்கும் புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமா மகள் புல்கே அடையும் கழனி படன கச்சூர் ஆல கோயில் அம்மானே.
மேலை விதியே வினையின் பயனே விரவார் புறம் மூன்று எரி செய்தாய். காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை கலையாய் கரை கண்டார். மாலை மதியே மலை மேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த ஆலை கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. பிறவாய் இரவாய் பேணாய் மூவாய் பெற்றம் ஏறி பேய் சூழ்தல் துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி. ஒருவாய் தலையில் பலி நீ கொல்ல கண்டால் அடியார் உருகாரே. அறவே ஒழியார் கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வானே. மெய்யே எங்கள் பெருமான் உன்னை நினைவாரவரை நினை கண்டாய். மையார் தடங்கன் மங்கை பங்கா கங்கார் மதியம் சடை வைத்த ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஊனை பெருக்கே உன்னை நினையாது ஒழிந்தேன் செடியேன் உணர்வில்லேன். கான கொன்றை கமழ மலரும் கடினாருடையாய் கச்சூராய். மானை புரையும் மடமென் நோக்கி மடவால் அஞ்ச மறை தேட்ட ஆணை தோராய் ஞான கண்ணாய் ஆல கோயில் அம்மானே. காதல் செய்து கழித்து பிதற்றி கடிமாமலரிட்டு உனையேத்தி ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வது அழகிதே. ஓதக் கண்டேன் உன்னை மறவேன் உமையால் கணவாய் எனையாழ்வாய். ஆதல் பழன கழனி கச்சூரால கோயில் அம்மானே. அன்னம் மண்ணும் வயல் சூழ் கச்சூர் ஆல கோயில் அம்மானை. உண்ண முன்னும் மரத்தாரூரன் ஆரூரன் பேர் முடி வைத்த.
மண்ணு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் நாவன் வன் தொண்டன் பண்ணு தமிழ்நூல் மாலை வல்லார் அவர் எம் தலைமேல் பயில்வாரே. மன்னு புலவன் வயல் நாவலர்கோன் செஞ்சொல் நாவன் வன் தொண்டன் பண்ணு தமிழ்நூல் மாலை வல்லார் அவர் எம் தலைமேல் பயில்வாரே. திருச்சிற்றம்பலம். எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. எப்படி பாருங்க, இந்த பதிகத்தை வந்து பாடுறாங்க. வன் தொண்டர்னா சுந்தரர் எப்பவுமே சிவபெருமான் திட்டிகிட்டே இருப்பார். ஏன்னா முதல் முதல்ல பார்த்தீங்கன்னா சுந்தரரை வந்து மணவரையிலேருந்து தடுத்தாட்கொள்வார். திருமண பந்தத்தில் விழக்கூடாதுன்றதுக்காக தாலி கட்டுற சமயத்தில் வந்து தடுத்தாட்கொள்வார் இல்லைங்களா. தடுத்தாட்கொள்ளும் போதே மொத மொத திட்டுற வார்த்தையை பித்தான்னு தான் திட்டுவார். பித்தானா பைத்தியக்காரன் அர்த்தம். பைத்தியக்காரனா பைத்தியமா, ஏன்னா தாலி கட்டி நான் குடும்ப வாழ்க்கையில் என்ன எவ்வளோ சந்தோஷமாக இருக்கேன், இப்போ வந்து என்னை தடுத்தாட்கொள்கிறையே பித்தான்னு தான் சொன்னீங்கன்னா பித்தனோன்னு தான் சொல்லுவார். அதனால் சு சிவபெருமான் கேட்பார் சுந்தரர்கிட்ட. சுந்தரர் கேட்பார், என்ன சு சுந்தர தமிழால் பாடுன்னு சொல்லிட்டு சுந்தர சிவபெருமான் சொல்லுவார் பார்த்தீங்களா. சொல்லும்போது நான் என்னத்தான் சாமி உன்னை பாடுறதுன்னு சொல்லிட்டு கேட்கும்போது சுந்தரர் கேட்பார். கேட்குற சொல்லுவார், நீ முத முதல்ல எனக்கு பித்தான் தானே திட்டினேன், அதே பித்தான்றதை வச்சே பாடுன்னு சொல்லுவார் சிவபெருமான். அதான் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாலா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பெண்ணை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்துறையுள் அத்தா உனக்காலா இனி அல்லேன் எனலாமேன்னு சொல்லிட்டு பித்தான் தான் பாடினார் சரிங்களா. அதனால் அவர் பேரே வன் தொண்டர்னு பேர். சுந்தரருக்கு பேர் என்ன? வன் தொண்டர். திட்டினவர் என்ன ஃப்ரெண்டு திட்டினார், அடிக்கவும் செய்யலாம் அழைக்கவும் செய்கிறான் சரிங்களா. அதனால் வந்து வன் தொண்டர் பாடிய பாடலை பாடுறவங்களுக்கு தலை என் தலைமேல் அவள் பயிர்வார் பயில்வார் சொல்லிட்டு சொல்லியிருக்கார் சரிங்களா. அதனால் இந்த பாடல் ரொம்ப அற்புதமான பாடல். இந்த பாடலை பாடி வழிபடுங்க, வாழ் வளங்கள் பெறுங்க. வாழ்க வளமுடன், வளர்க சிவமுடன். திருச்சிற்றம்பலம்.